நான்வெஜ் பிடிக்குன்னா அதில் முக்கியமாக மட்டன் சைடு போனீங்கன்னா குடல் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குடல் குழம்பு, குடல் கறி, குடல் ஃப்ரை அப்படின்னு இதெல்லாம் ஹோட்டல் போனால் மட்டும்தான் பல பேர் சாப்பிடுவாங்க. ஏன்னா வீட்டில் வாங்கவே மாட்டாங்க. ஏன்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னே பல பேருக்கு தெரியாது. இதனால் பல பேர் வந்து இந்த குடல் குழம்பு, இந்த குடல் ஃப்ரை இது மாதிரி எதுவுமே வீட்டில் அதிகமாக வைக்க மாட்டாங்க. கிராமத்து சைடில் வைப்பாங்க. ஆனால் டவுன் சைடோ இல்லை சிட்டி சைடுனா வீட்டிலலாம் வாங்கி யாரும் வைக்கிற மாதிரினா நம்ம பார்க்கவே முடியாது. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்து குடல் வாங்கிட்டு வந்து பிரித்து அதில் இருக்கிறத எல்லாமே வந்து நம்ம சுண்ணாம்பு வச்சு தடவி எடுப்பாங்க சில பேர். சில பேர் சு சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு சுண்ணாம்பை போட்டு பிடிச்சி இழுப்பாங்க. எடுத்தால் என்ன கலரில் இருந்தாலும் இப்போ ஏதோ வெள்ளையாக தெரியுது பாருங்கள், இது மாதிரி கலருக்கு வரணும். அந்தளவுக்கு அழுக்கு போகும். நம்ம பிடிச்சி துணி துவைக்கிற மாதிரி தான் துவைப்பாங்க சில பேர். இந்த சுண்ணாம்பு இப்போ சுண்ணாம்பு எடுத்து நம்ம அந்த இடத்துலலாம் போட்டு அந்த க்ளீன் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த இடத்துல இருக்கிற எல்லாமே வந்துடும். சில பேர் க்ளீன் பண்ணிவிட்டு கொதிக்க வைப்பாங்க. சில பேர் கொதிக்க வச்சுருவாங்க. ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து டேரெக்டாகவே வந்து கொதி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுருவாங்க. கொதி பண்ணி க்ளீன் பண்ணால் இப்படி தான் இந்த கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் குக்கரில் எப்போதும் போல் நம்ம வந்து எத்தனை விசில் வேணுமோ நம்ம வந்து விசில் பண்ணி எடுத்து வெவிச்சு இப்படி எடுத்துக்க வேண்டியதுதான். அதுக்கடுத்து என்னென்ன தேவை, எந்தெந்த சைஸில் நம்மளுக்கு தேவைன்றதை பொறுத்து நம்ம கட் பண்ணி எடுத்து நம்ம பிரித்து நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்க வேண்டியதுதான். நார்மலாக நம்ம மட்டனை வேக வைப்போம்ல குக்கரில் விசில், அதே மாதிரி தான் இதை க்ளீன் பண்ணி மட்டனை எப்படி வேக வைப்போம் அதே மாதிரி லெவலுக்கு எத்தனை விசில் வேணுமோ மேக்ஸிமம் எட்டு டு ஒம்பது விசில் கூட சில பேர்லாம் வைப்பாங்க. இதுக்குன்னா ஆறுலேருந்து அஞ்சு, அஞ்சு இல்லை ஆறு ஏழு விசில் கூட போகும் சில நேரத்துலலாம். நம்மளுக்கு இதே தெரியும் போதே தெரியும் இதுனா வேகும் வேகாதுன்னு, ரொம்ப இதாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு எப்போதும் கறி குழம்பு செய்கிற மாதிரியான எண்ணெயை ஊற்றி நம்ம என்னென்ன பண்ணணுமோ ஃபஸ்ட்டு அதை ஆரம்பிக்க வேண்டியதான். எண்ணெயை ஊற்றி பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை அது நம்ம ஓரளவுக்கு அந்த வாடை வந்ததுக்கப்புறம் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி, பெரிய வெங்காயம் போடலாம். பெரிய வெங்காயம் தான் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் இதுக்கு. அதை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு வந்து இது மூணு தக்காளி எடுத்திருக்கோம். வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்திருக்கு. மொத்தம் போட்டு வதக்கி அது நல்லா சுருள வர அளவுக்கு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். உங்களுக்கே தெரியும்ல நல்லா வதக்கிறது. தக்காளியும் வெங்காயம் நல்லா வதக்கி ஓரளவுக்கு நான்வெஜ் குழம்புக்குன்னா இப்போ எந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி ப்ராசஸ் தான். எதுவும் புதுசானா ஒன்றும் கிடையாது.
அது மாதிரி பண்ணி சில பேர் இந்த நேரத்தில் உப்பு போட்டு சீக்கிரமாக வெங்காயத்தை சின்னதாக கொஞ்சம் சிட்டிகை உப்பு போட்டு சீக்கிரமாக வதக்கிறதுனா பார்த்துருப்போம். அவங்கவுங்க ஸ்டைல் படியே பண்ணிக்க வேண்டியதான். பேசிக்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எப்படி பண்ணணும்னு, அதனால் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்சுருப்போம்ல, அந்த தண்ணி இருக்கும். நம்ம குக்கரில் வேக வச்ச தண்ணி இருக்கும்ல, நம்ம குடலை வந்து வேக வச்சோம், அந்த தண்ணி எடுத்து அந்த ஃப்ளேவருக்காக இதிலேயே ஊற்ற வேண்டியதான். ஊற்றிட்டு ஒரு பேஸ்ட் அரைக்கிற மாதிரி இருக்கும். பெருஞ்சீரகம், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, அதை அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து அந்த தண்ணி ஓரளவுக்கு லைட்டாக கொதி வர நேரத்தில் லைட்டாக மஞ்சத்தூள், பத்து ரூபா பாக்கெட் இருக்கும்ல ஆச்சியில் சில்லி பவுடர், அது கரம் மசாலா, அதுக்கப்புறம் மட்டன் மசாலா, இந்த மூணுத்தையுமே பத்து ரூபா பாக்கெட் இருக்கும். அதை எடுத்து போடுங்க. போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் ஓகேவாக இருந்தால், இது ஏன்னா டிஃபர் ஆகும், ஒரு ஒரு ஆளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. நாங்கள் இங்கே ரெண்டு ரெண்டு போட்டோம், ஒன்று பத்தாத மாதிரி எங்களுக்கு ஃபீல் இருந்தது, அதனால் ரெண்டு மட்டன் மசாலா போட்டுச்சு, ஒன்று பத்து ரூபா பாக்கெட்டு கரம் மசாலா போட்டுச்சு. மிளகாத்தூள் வந்து ஒன்று தான் போட்டோம், மட்டன் மசாலா மட்டும் ரெண்டு போட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரத்துக்கு நாங்கள் வந்து சில்லி மோ ஆச்சியில் இருக்கக்கூடிய சில்லி பவுட்ரு தான் போட்டோம். அடுத்து வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த பவுட்ரும் போட்டோம். அதனால் நாங்கள் சில்லி பவுட்ரு மட்டும் கம்மியாக போட்டோம். மட்டன் மசாலா மட்டும் ரெண்டு போட்டோம், பத்து ரூபா பாக்கெட்டு. கரம் மசாலா வந்து கொஞ்சம் தான் போட்டோம், அது முழுசாக்கணும் போடல, கொஞ்சம் தான் போட்டோம். அதை நீங்கள் பார்த்துக்குங்க, உங்களுக்கு தேவையான அளவு தான். மட்டன் குழம்பு வைப்போம்ல, அதுதான் ப்ராசஸ்ஸு. அதனால் நீ உங்களுக்கு எல்லாமே பேசிக் தெரியும், அதனால் அதை பார்த்துக்குங்க பேசிக்காக. இது நல்லா கொதிக்கட்டும்.
நான் திருப்பி சொன்னது தான், இது ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். பெருஞ்சீரகம், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரின்றதுக்காக நான் சொன்ன இப்போ மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட் எடுத்து சேர்த்து நல்லா கொதி வரட்டும். அது வரையும் நம்ம கலந்துக்க வேண்டியதான். இந்த நேரத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா தண்ணியாக வச்சுக்கலாம், இல்லை தண்ணி அதிகமாக வேணுன்னா இந்த நேரத்தில் ஊற்றினா கொஞ்சம் நல்லது. நல்லா கொதிக்க கொதி வந்துருச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்த குடல் எடுத்து அப்படியே போட்டுற வேண்டியதான். நல்லா கொதி வந்தோடனே ஒரு தடவை டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்குங்க, உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. காரம் உப்பு எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு தான் பார்த்துட்டு முடிவு பண்ணிவிட்டு இதுதாங்க குடல் குழம்பு. ரொம்ப ஈஸியான இதுதான். இதேமாதிரி நம்ம சிக்கன் மட்டன் கிரேவி எல்லாம் பொரியல்னால் இதே மாதிரி தான் எல்லாமே செய்கிற மாதிரி வேக வச்சு நம்ம போட்டு பொரியல் மாதிரியும் செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். எதாவது டவுட் இருந்தால் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற கிளாரிஃபிகேஷன் வந்து கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறோம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.